ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने नामिने। नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு நரசிம்மரை எப்படி வணங்குறது அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனால நரசிம்மருடைய பிரார்த்தனை மந்திரம் வந்து மூன்று மந்திரங்கள் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நரசிம்மருடைய மந்திரம் எப்படி பகவான் நரசிம்மர் பக்தர்களை பாதுகாப்பதற்காக நரசிம்மர் எப்படி தோன்றினார், அவருடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்றத மூன்று மந்திரங்கள்ல மிக முக்கியமாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மூன்று மந்திரங்களும் உலகம் முழுவதும் உள்ள எல்லா இஸ்கான் கோயில்களும் விசேஷமாக நம்ம வந்து பிரார்த்தனை செய்யப்பட்டு நரசிம்மரை வழிபடுவதற்காக நம்ம வந்து அந்த மந்திரத்தை வந்து சொல்றோம். ஸோ அந்த மந்திரங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது நமஸ்தே நரசிம்ஹாய பிரஹ்லாதலாததாயினே இரண்யகசிபு பூர்வஸ்ரஹ சிலடங்கான காலாயே யதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா யதோ யதோ யாமி ததோ நரசிம்மா பகி நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா நரசிம்ம மாதின் சரணம் பிரபத்தே. இது நரசிம்மருடைய பிரணாம மந்திரம். எப்படி பகவான் நரசிம்மர் நமஸ்தே நரசிம்மாயா, நமஸ்தே நரசிம்மாயா அப்படின்னா பகவான் நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். பிரகலாதலாத தாயினே, பிரகலாதலாத தாயினா பிரகலாதருக்கு மிகவும் பிரியமானவர். இரண்யகசி பூர்வசகா சிலடங்கான காலாயி, அதாவது பாறை போன்ற இரண்யகசிபுடைய மார்பினை, இரண்யகசிபுடைய மார்பு எப்படின்னா பாறை போன்றது, பாறை போன்ற வலிமையானது இரண்யகசிபுடைய மார்பு. ஸோ அந்த மார்பை வந்து இரண்யகசிபு வந்து பகவான் நரசிம்மர், பகவான் நரசிம்மர் சிலடங்கான காலாயே தன்னுடைய நகங்கள்னால இரண்யகசிபு வதம் செய்கிறார் இல்லையா? பகவான் நரசிம்மர் இரண்யகசிபுவை தன்னுடைய நகங்களால வதம் செய்கிறார். இந்த படத்தை நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீல பிரபுபாடைய சீடர்கள் பகவான் நரசிம்மர் எப்படி அவதாரம் செய்தார் அப்படின்றத தத்ரூபமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப விசேஷமான இந்த படம். பகவான் நரசிம்மர் எப்படி வந்து அவதாரம் செய்து ஆஹ் இரண்யகசிபுவை எப்படி வதம் செய்கிறார் அப்படின்ற படம் வந்து இதில் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல வந்து பகவான் நரசிம்மத்தினுடைய நகங்கள்னால இரண்யகசிபு வதம் செய்கிறார் இல்லையா? ஸோ அந்த நிகழ்வை வந்து இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்யகசிபு பூர்வஷகா சிலட்டங்கான கால இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா, இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா அப்படின்னா பகவான் நரசிம்மர் இங்கும் இருக்கின்றார், எல்லா இடங்களிலும் இருக்கிறார். எதையத்தோ யாமிதோ நரசிம்மா, எதையத்தோ யாமிதோ நரசிம்மா, எல்லா இடங்களையும் உள்ளும் புறமும் அகத்திலும் வெளியிலும் எல்லா இடங்களையும் பகவான் நரசிம்மர் இருக்கிறார். பகி நரசிம்மா ஹிருதய நரசிம்ம, ஹிருதயத்திலையும் பகவான் நரசிம்மர் இருக்கார். ஒவ்வொரு இதயத்திலையும் பகவான் நரசிம்மர் இருக்கின்றார். நரசிம்ம மாதின் சரணம் பிரபத்தே, அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. என்னுடைய தமிழ் அர்த்தம் வந்து நம்ம மொத்தமா பார்க்கலாம். இரண்யகசிபின் பாறை போன்ற மார்பினை தன் கூரிய ஒளி போன்ற நகங்களால் கிழித்தறிந்தவரும் பிரகலாதரின் ஆனந்தத்திற்கு காரணமானவருமான பகவான் ஸ்ரீ நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். பகவான் நரசிம்மர் இங்கும் அங்கும் செல்லும் இடமெல்லாம் இருக்கின்றார். அகத்திலும் புறத்திலும் கூட இருக்கின்றார். காரணங்களுக்கெல்லாம் காரணமான பகவான் நரசிம்மரை நான் தஞ்சமடைகின்றேன். இந்த இரண்டு பிரார்த்தனைகளும் ஒவ்வொரு பக்தரும் மிக முக்கியமாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது. பகவான் நரசிம்மர் எப்படி வந்து அவர் தோன்றுகிறார், எப்படி பகவான் நரசிம்மர் எல்லா இடங்களையும் இருக்கிறார், அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதுபோக மூன்றாவது பிரார்த்தனை, இது தசாவதார ஸ்தோத்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நரசிம்ம ஸ்துதி தசாவதார ஸ்தோத்திரம். தவக்கர கமலவரே நகம் அத்புத சிங்கம் தாலிதா ஹிரண்யகசிபு தனுபிருங்கம் கேசவ திருத்தா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரே. தவக்கர கமலவரே நகம் அத்புத சிங்கம். தவக்கர கமலவரே அதாவது பகவான் நரசிம்மர், ஓ கேசவா, பிரபஞ்சத்தின் பிரபுவே, ஓ ஹரியே, பாதி மனிதரும் பாதி சிங்கமும் உருவத்தை ஏற்ற உமக்கு எல்லா புகழும் உரித்தாகும். ஒருவர் தனது விரல் நகங்களுக்கிடையே சிறு பூச்சியை நசுக்குவது போல அசுரன் இரண்யகசிபுவின் உடலை உமது அழகிய விரல் நகங்களால் கிழித்தெறிந்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு என்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றேன். இது வந்து ஜெயதேவ கோஸ்வாமி சொல்லி பகவானுடைய தசா அவதாரம் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு பிரார்த்தனை மந்திரம் வந்து எழுதியிருக்கிறார். ஸோ ஜெயதேவ கோஸ்வாமி பகவானுடைய மிகச்சிறந்த பக்தர். அவருடைய பிரார்த்தனையிலிருந்து இந்த பாடல் எடுக்கப்பட்டிருக்கு. ஆக இந்த மூன்று ஸ்துதிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல ரெண்டு ஸ்துதி வருது நரசிம்மரை விளங்கக்கூடியது. நமஸ்தே நரசிம்ஹாய பிரகலாதலாததாயினே இரண்யகசிபு பூர்வஷகா சிலடங்கான காலாயே இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா யதோ யதோ யாமிதோ நரசிம்மா பஹி நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா நரசிம்ம மாதின் சரணம் பிரபத்தே. மூன்றாவது பாடல் தவக்கர கமலவரே நகம் அத்புத சிங்கம் தாலிதா ஹிரண்யகசிபு தனுபிருங்கம் கேசவ திருத்தா நரஹரி ரூபா ஜெய் ஜெகதீச ஹரே.
ஸோ இந்த மூன்று பாடலும் ஒவ்வொரு பக்தரும் நரசிம்மரை வழிபடுவதற்கு மிக மிக முக்கியமான பாடல்கள், நரசிம்மருடைய பிரார்த்தனை மந்திரம். அதனால பக்தர்கள் இந்த மந்திரத்தை தினசரி நம்ம அதிகாலையில பகவானுடைய நாமத்திற்கு சொல்வதற்கு முன்பாக பகவான் நரசிம்மரை வேண்டி வணங்கி இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால எல்லா பக்தர்களும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க, ரொம்ப நல்லது. இதுபோக நரசிம்மர் வந்து பகவான் உடைய பக்தர்களுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பை அளிக்கக்கூடியவர். இந்த பாடல் நம்ம பார்க்குற மாதிரி நரசிம்மர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அதனாலதான் பிரகலாதர் சொல்றார், பகவான் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இரண்யகசிபு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இரண்யகசிபு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஆனா பிரகலாதருடைய கூற்று உண்மைதான் அப்படின்னு நிரூபிப்பதற்காக பகவான் நரசிம்மர் உடனே அந்த இடத்துல தோன்றுகிறார். ஆனா நரசிம்ம அவதாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீல பிரபுபாதா நரசிம்ம அவதாரம் பற்றி குறிப்பிடும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நரசிம்ம அவதாரம் எதற்காக ஏற்பட்டது அப்படின்னா பக்தர்களுடைய பாதுகாப்புக்காகவே ஏற்பட்டது. பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார், பரித்ராணாயா சாதுனா விநாசாய ச துஷ்கிருதா. பகவான் வந்து பக்தர்களை காப்பதற்காக வருகிறார் இல்லையா? சோ அந்த மாதிரி பகவான் பக்தர்களை காப்பதற்காக வரும்போது நரசிம்மர் அவதாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான. ஏன் விசேஷமானதுன்னா உடனடியாக பகவான் நரசிம்மர் தோன்றுகிறார். உடனடியாக, எந்த விதமான காலதாமதம் கிடையாது. அதுபோக கிருஷ்ணர் வந்து குழந்தையாக வளர்ந்து வளர்ந்து அதன் பிறகு அசுரர்கள் அழிக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு அவதாரம் கிடையாது. அதே அதே மாதிரி ராமர் போல சின்ன வயசுல இருந்து வளர்ந்து அப்புறம் வந்து காட்டுக்கு போய் வனவாசம் எடுத்து அதுக்கப்புறம் ராவணனை கொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு அவதாரம் கிடையாது. பகவானுடைய எந்த அவதாரம் உடனடியான அவதாரம். அதாவது எதுக்காக பகவான் நரசிம்மர் இந்த மாதிரி உடனடியாக அவதாரம் செய்யறான்னா பக்தர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக வர. பகவான் வந்து உடனே வருவார். அவர் வந்து கண்டிப்பா ப பக்தர்களுடைய அந்த விருப்பத்தை பூர்த்தி செய்வார். முக்கியமா பக்தர்கள் வந்து பகவானை எல்லா இடங்களையும் பார்க்கறாங்க, எல்லா இடங்களையும் பகவான் இருக்கிறார் அப்படின்னு நிரூபிப்பதற்காக பகவான் நரசிம்மர் வருகிறார். ஆனா நரசிம்மருடைய அவதாரம் ரொம்ப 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 விசேஷமானது. அப்போ ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யார் ஒருத்தரை பகவான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க யாருமே அவங்கள அழிக்க முடியாது. யாரை பகவான் வந்து பாதுகாக்க நினைக்கிறாரோ அப்படிப்பட்டர, இப்போ உதாரணத்துக்கு பிரகலாதரை வந்து இரண்யகசிபு பல வழிகள்ல வந்து வதம் செய்ய நினைச்சார். பிரகலாதரை வந்து பெரிய மலையில இருந்து உருட்டி விடுறார், அது போக விஷம் கொடுத்து கொள்ள போறார், அது போக ஒரு மதம் பிடித்த யானையை வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறார். இந்த மாதிரி பல வகையில பிரகலாதரை வந்து இரண்யகசிபு கொல்ல முயற்சி செஞ்சார். ஆனா எந்த ஒரு வகையிலையும் பிரகலாதரை கொல்ல முடியல. கடைசியில எல்லா வகையிலையும் பிரகலாதரை கொல்ல முடியலன்னு தோணுனோனையும் இரண்யகசிபு என்ன செய்ய, உடனடியா நேரடியாகவே இரண்யகசிபு தான் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் அப்பாவே பையனை கொல்லக்கூடிய அந்த நிலைக்கு போயிறார். சரி, நானே உன்னை கொல்றேன், அந்த பகவான் வந்து அவனை வந்து காப்பாத்தட்டும் அப்படின்னு சொல்லி இரண்யகசிபு வந்து பிரகலாதரை கொல்ல போறார். அப்ப பகவான் வந்து உடனடியாக அவதாரம் செய்தார். அதனால அஹ் பிரகலாதர் வந்து பகவானால எல்லா சமயத்திலையும் பாதுகாக்கப்பட்டார். இரண்யகசிபு எப்படியாவது பிரகலாதரை வந்து கொன்றணும்னு நினைக்கிறார். ஆனா அவரால் முடியவே இல்லை. அதனால பக்தர்களுக்கு யாருமே தீங்கிழைக்கவே முடியாது. அதனால நரசிம்மருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு கிருஷ்ணர் பக்தருக்கும் உறுதியானது. இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனால சில சமயங்களை நம்ம வந்து நினைக்கலாம், யாராவது நமக்கு வந்து தீவினை செஞ்சா என்ன செய்யறது, அல்லது நமக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரங்களை சொல்லி நமக்கு கஷ்டப்படுத்த நம்முடைய வாழ்க்கையில அதை பாதிக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா கிருஷ்ண பக்தர்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு தீவினையும் நம்ம பாதிக்காது, எந்த ஒரு கெட்ட மந்திரங்களும் நம்மளை நெருங்காது. இதுதான் நரசிம்ம அவதாரத்துல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. அதுபோக ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நரசிம்மர் இரண்யகசிபு வந்து வதம் செய்யறார் இல்லையா? இரண்யகசிபு என்ன நினைக்கிறார்? இரண்யகசிபு வந்து என்னை யாருமே கொல்ல முடியாதுன்னு நினைக்கிறார். எனக்கு மரணமே இல்லாத வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நினைக்கிறார். ஆனா பகவான் ஒருத்தர் வதம் செய்யணும்னு நினைச்சார்னா யாருனாலும் அதை தடுக்க முடியாது, எந்த வரத்தினாலும் அதை தடுக்க முடியாது. அதே நிரூபிக்கிறார். எப்படி பிரகலாதர பகவான் பாதுகாக்கிறாரோ அதே மாதிரி துஷ்டர்கள் வந்து சில சமயங்கள்ல வந்து என்னை எதுவுமே செய்ய முடியாது, நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஆணவத்தோடையும் கர்வத்தோடையும் இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களை பகவான் வதம் செய்கிறார். இரண்யகசிபு பலவிதமான நிபந்தனைகளை வந்து போடுறார். என்னை காலையில கொல்லக்கூடாது, இரவுல கொல்லக்கூடாது, சாயந்தரம் கொல்லக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் வரம் வாங்குறார். என்னை எந்த ஒரு மிருகமோ அல்லது ம மனிதனோ வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறார். அது போக வந்து என்னைய வீட்லயோ வெளியிலயோ எங்கேயுமே கொல்லக்கூடாதுன்னு சொல்றார். ஆனா பகவான் நரசிம்மர் அந்த எல்லா இரண்யகசிபு என்னென்னலாம் கேட்டாரோ அதெல்லாம் வந்து நிறைவேற்று. பகவான் நரசிம்மர் தோன்றிய போது அந்த காலம் வந்து பகல் நேரமாக இருந்தாலும் இரண்யகசிபு வதம் செய்வதற்காக நிறைய நேரம் இரண்யகசிபு கூட பயங்கரமா விளையாடுறார் நரசிம்மர். அப்ப தேவர்கள்லாம் பாக்குறான், ஐயோ இரண்யகசிபுவோட பகவான் விளையாடுறாரே, பகவானே சீக்கிரம் அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நரசிம்மருக்கு தெரியும் இந்த டைம்ல இரண்யகசிபு வந்து நரசிம்மர் கண்டிப்பா கொன்றலாம். ஆனா வந்து இரண்யகசிபுவோட விருப்பத்தை பூர்த்தி செய்கிறார். இரண்யகசிபு வந்து என்ன வேண்டியிருக்கிறார்? பிரம்மாவுடைய ஆஹ் வரத்தம் வாங்கியிருக்கார் இல்லையா? பிரம்மா வரம் கொடுத்திருக்கிறார். சரி, இவர் வந்து காலையிலையும் சாகக்கூடாது, சாயந்தரமும் சாகக்கூடாது, அப்புறம் எப்ப இந்த நேரத்துல இரவு நேரத்திலையும் சாக சாகக்கூடாதுன்னு சொல்லி அவர் வரம் வாங்கியிருக்கார். இப்ப இரண்டுமே சந்திக்கக்கூடிய அந்த சந்தியா காலத்துல, அதாவது பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்தியா காலம், அது பகலும் கிடையாது, அது இரவும் கிடையாது. ஆக அந்த சந்தியா நேரம் வரும் வரைக்கும் பகவான் நரசிம்மர் இரண்யகசிபு கூட ஒரு விளையாட்டாக விளையாடுறார்.
அது வரைக்கும் தேவர்கள் எல்லாம் பயந்து பயந்து இருக்கிறாங்க. ஆ, இரண்யகசிபு கூட இப்படி பகவான் விளையாடுறாரே. ஆனா இருந்தாலும் தேவர்களுக்கு அசூரன்ஸ் கொடுக்கிறார், உறுதி கொடுக்க, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், சீக்கிரத்துல நான் இரண்யகசிபுக்குள்ள போறேன், அதுக்காக நேரம் வரப்போது, சந்தியா நேரத்தை நான் வந்து இரண்யகசிபை நான் வந்து வதம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு பகவான் அதே போல இரவும் பகலும் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல, அந்த நேரம் சந்தியா காலத்துல பகவான் நரசிம்மர் இரண்யகசிபு தன்னுடைய மார்பில தன்னுடைய மடியில வச்சு வதம் செய்தார். ஒரு பெரிய பாக்கியம் இரண்யகசிபுக்கு பகவானுடைய மடியில அவரை இருக்க வச்சு, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய மடியில வைக்கிற மாதிரி பகவான் நரசிம்மர் இரண்யகசிபு மடியில வச்சுக்கிட்டார். உண்மையிலே இரண்யகசிபு சாதாரணமானவர் கிடையாது. இரண்யகசிபு பகவானுடைய பக்தர், அது ஒரு விஷயம். ஏன்னா அவர் பகவானுடைய பக்தரை வைகுண்டத்துல வாயிற்காப்பலா இருந்தவர். பகவானுடைய விருப்பத்திற்காக முனிவர்களுடைய சாபத்தை ஏற்று அவங்க ஒரு பகவானுடைய எதிரியாக இங்க பூலோகத்துல வந்து செயல்பட்டார். அதனால அது ஒரு முக்கியமான நிலை. அதை நம்ம பின்னாடி வகுப்புல பார்க்கலாம். முக்கியமா நம்ம பகவானுடைய இந்த நரசிம்ம ஸ்துதியில பகவான் எப்படி நரசிம்மர் அவதாரம் செய்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுபோக ஸ்ரீல பிரபுபாதா சொல்ற மாதிரி பக்தர்களுக்கு பகவான் எப்பயுமே பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதே சமயம் துஷ்டர்களை பொறுத்தவரைக்கு பகவான் ஒருத்தர் அழிக்கணும் முடிவு செஞ்சுட்டாருன்னா அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. எப்படி பாதுகாப்பு கொடுக்கறதுல இருந்தா பகவானுடைய பாதுகாப்பு உறுதியானதோ அதே போல துஷ்டர்களை அழிக்கிறதுலையும் பகவானுடைய ஆஹ் உறுதி வந்து நிச்சயமானது. அதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதனால இதுதான் நரசிம்ம அவதாரத்தோடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால ஸ்ரீல பிரபுபாத வந்து எல்லா பக்தர்களும் நரசிம்மர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்கார். ஏன்னா நம்ம பக்தியிலேருந்து நம்ம வந்து வலுவாத நம்ம பக்தியை கடைபிடிக்கிறதற்கும் நம்ம பக்தியில இருக்கக்கூடிய சிரமங்களை நம்ம போக்குவதற்கும் நரசிம்மருடைய பிரார்த்தனை ரொம்ப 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 முக்கியமானது. அதனால எல்லா பக்தர்களும் இந்த நரசிம்மர் பிரார்த்தனையை வந்து தினசரி வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் காலையில வந்து நம்ம பகவானுக்கு பூஜை பண்ணும்போது இந்த நரசிம்மருடைய பிரார்த்தனையை வந்து நம்ம வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. நரசிங்கதேவ் பகவான் கி ஜெய், பிரஹ்லாத் மகாராஜ் கி ஜெய். அதுபோக வரக்கூடிய அந்த நாலாம் தேதி வியாழக்கிழமை நரசிம்ம அவதார அன்னைக்கு எல்லா பக்தர்களும் விரதம் இருந்து நரசிம்மருடைய கருணை பெருமுகமாக அன்று அதிகாலையிலிருந்து சந்தியா காலம் வரைக்கும் நம்ம விரதம் இருந்து விரதத்தை வந்து அனுஷ்டிக்கணும். அது போக வந்து நம்ம மாலை நேரங்கள்ல பகவான் நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் இருக்கும். ஆரத்தி, மகா ஆரத்தி, நாம சங்கீர்த்தனம், நரசிம்மருடைய பிரார்த்தனை இதெல்லாம் இருக்கும். எல்லா இஸ்கான் டெம்பிளும் விசேஷமா இருக்கும். அதனால பக்தர்கள் உங்க அருகில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலுக்கு நீங்க போய் நம்ம கலந்துக்கலாம். அதுபோக மதுரை மற்றும் திருநெல்வேலியில மே நான்காம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ நரசிம்மருக்கு மகா அபிஷேகம் இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மருடைய அபிஷேகம். அதனால எல்லா பக்தர்களும் நீங்க பங்கேற்கலாம். ஹரே கிருஷ்ணா. நரசிங்கதேவ பகவான் கி ஜெய், பிரஹ்லாத் மகாராஜ் கி ஜெய்.